ஹிஸ்புல்லாக்களுக்கும், அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பாரிய நேருக்கு நேர் யுத்தம் ஆரம்பித்து விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது பற்றிய முழுமையான செய்திகளை நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்வோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஏன் அது நடக்கப் போகிறது என்பதை பொறுத்தவரையில் சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்ல இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்பால் கிரவுண்டில் விளையாடி கொண்டிருந்த மாணவர்கள் மீது தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேல். ஹிஸ்புல்லாக்கள் அதை மறுக்கிறாங்க, நாங்க செய்யலன்னு சொல்றாங்க. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா மஜிதல் ஷம்ஸ் என்கிற பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மஜிதல் ஷம்ஸ் என்கிறது சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஒரு கிரவுண்ட் பகுதி. இதுதான் அந்த கிரவுண்டு. இங்க நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இதுவரைக்கும் பத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் இந்த பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தால் பத்து பேர் கொல்லப்படுவார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கணக்கீடாக இருக்கிறது. ஒரு ராக்கெட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு வச்சாலே முப்பது பேர் கொல்லப்பட்டிருக்கணும். ஆனா முப்பது ராக்கெட் ஏவப்பட்டது, பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்லி இருக்கிறாங்க. இந்த புகைப்படம் இஸ்ரேலி டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை தான் நம்ம போட்டிருக்கிறோம். இதுல எந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதை அவர்கள் சொல்லவில்லை. எது எப்படி போனாலும் இந்த மஜிதல் ஷம்ஸ் மீதான தாக்குதலை நாங்கள் நடத்தவில்லை என்று மிக தெளிவாக ஹிஸ்புல்லாக்களுடைய அதாவது செய்தி அதிகாரியாக இருக்கக்கூடிய முகமது அஃபீஃபி என்கிறவர் சற்று முன்னால் மிக துல்லியமாகவே அறிவித்து விட்டார். இப்ப என்ன நம்ம பார்க்க வேண்டி இருக்குதுன்னு கேட்டா, மஜிதல் ஷம்ஸ் மீது உண்மையில் தாக்குதல் நடத்தியது யார்? தாக்குதல் நடத்தி இருந்தால் ஹிஸ்புல்லாக்கள் ஏன் மறுக்கிறார்கள் என்கிற இரண்டு கேள்விகள் இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில ஹிஸ்புல்லாக்களாக இருந்தாலும் சரி, ஹமாஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, ஒரு தாக்குதல் அவங்க நடத்திட்டாங்கன்னா அது நாங்க தான் நடத்தினோம் என்று பகிரங்கமாக ஒப்புக்கொள்வார்கள். ஏன் ஒப்புக்கொள்வாங்கன்னு சொன்னா, அதை அவங்க ஒப்புக்கொண்டாங்கன்னா தான் அவங்க எதிரி படையப்படுவான், அதுக்காகத்தானே தாக்குதலை நடத்துறது. ஆனா இத்தனை நாள் நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல நாங்க இதை நடத்தினோம் இதை நடத்தினோம்னு சொல்லி இஸ்ரேலே சொல்லலைன்னா கூட நாங்க தான் நடத்தினோம்னு திரும்ப திரும்ப அறிவிச்சு வர்றவங்க தான் ஹிஸ்புல்லாக்கள். ஆனால் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த மஜிதல் ஷம்ஸ் கிரவுண்ட்ல நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலை நாங்க நடத்தல என்று டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. என்னன்னு கேட்டா, இத்தனை நாள் நடத்தப்பட்ட தாக்குதல்களை எங்கேயுமே அவங்க பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்கியதாக எந்த செய்திகளும் கிடையாது. இப்ப நீங்க பார்க்கலாம், காசாவில் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று நம்ம முப்பத்தொன்பதாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். டெய்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? இதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ள ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலால ரெண்டாயிரம் பேர் செத்திருக்கிறாங்க பொதுமக்கள் என்று எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? அப்படி கேள்விப்பட மாட்டீங்க. அதே நேரத்தில் ஹமாஸ் அடிச்சாங்க, ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுட்டாங்க அப்படி கேள்விப்பட்டீங்கன்னா அப்படி கேள்விப்பட மாட்டீங்க. காரணம் என்னன்னு கேட்டால் ஹமாஸ் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பொதுமக்களை நோக்கி தாக்குதல் நடத்துவது இல்லை. அவர்கள் அதை வளமை மார்க்கத்தில் தடைங்கிறதுனால இவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இராணுவத்துக்கு, அதாவது மிலிட்ரி to மிலிட்ரி, இராணுவத்தோடு தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டையிடுவார்கள். இவ்வளவு நாளாக ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிற தாக்குதல் எல்லாமே இராணுவ கேம்புகளை இலக்கு வச்சு தான் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டா முப்பது ராக்கெட் ஏவப்பட்டதாகவும் அந்த தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வருகிறது. ஆனா அதை நாங்க பண்ணல அப்படின்றாங்க. பண்ணி இருந்தாங்கன்னா நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லி ஹிஸ்புல்லாக்கள் ஒப்புக்கொள்வார்கள். ஆனா இதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். ஏன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள்னா அவங்க செய்யலைங்கிறதுனால மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இதை ஹிஸ்புல்லாக்கள் செய்ததாக இஸ்ரேல் சொல்லுகிறது என்பதை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் ஹிஸ்புல்லாக்கள் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலிய ராணுவம் தான் தங்களுடைய மக்கள் மீது தாக்கி இருக்க வேண்டும். எதுக்காக தாக்கி இருக்கலாம்? நாள் நேருக்கு நேரான ஹிஸ்புல்லாக்களோடு ஒரு சண்டைக்கு இஸ்ரேல் தயாராகி விட்டது என்று அர்த்தமாகிவிடும். அமெரிக்காவுக்கு போய் வந்திருக்கார் ஆசாமி. உள்நாட்டுக்குள்ள பெரிய குழப்பமாக இருக்குது. தேர்தல் நடத்துங்கிறாங்க. தேர்தல் நடத்தப்படுறது மட்டுமல்லாம இந்த ஹிஸ்புல்லாக்கள் மீதான தாக்குதல்களும் காசா மீதான தாக்குதல்களும் தான் அமெரிக்கா தேர்தலுடைய மிக முக்கியமான கருப்பொருளாக மாறி இருக்குது. எனவே தங்களுடைய இழப்பை சமாளிக்க, தாங்கள் வீழ்ச்சி அடைந்ததை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு, நாங்கள் அடிக்கிறோம் பார்த்தீங்களா என்று காட்டுறதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டா இதை காரணமாக ஆக்கி கொண்டு லெபனானுக்குள்ள புகுந்து பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளில் விமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்த வாய்ப்பு இருக்கு. சில நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நடத்துறானான்னு தெரியல, இனிமே தான் அந்த செய்திகள் வரும். இனிமேல் அப்படி நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை காரணம் காட்டி எப்படி ஹொதைதா துறைமுகத்தில் இருந்த ஹூதிகளுடைய அந்த துறைமுக பகுதிகளுக்கு இருபது விமானத்தை அனுப்பி தாக்குதல் நடத்தினானோ அது மாதிரி என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னு கேட்டா பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளை நோக்கி இஸ்ரேல் லெபனானுக்குள்ள தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. எப்படி போனாலும் நேருக்கு நேரான ஒரு யுத்தம் ஹிஸ்புல்லாக்களோடு ஏற்பட்டால் கண்டிப்பாக நாங்கள் இஸ்ரேலுக்கு வரலாறு காணாத பதிலடியை தருவோம் என்று ஆல்ரெடி ஹிஸ்புல்லாக்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இந்த செய்தி வெளிவந்ததோட அல் ஜசீராவினுடைய மர்வான் பிஷாரா போன்ற மிக பிரபலமான ஆய்வாளர்கள் உடனடியாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இதுதான் இஸ்ரேல் அதே போன்று லெபனானுக்கு இடையிலான மிக பாரிய யுத்தத்தின் மையப்புள்ளியாக இருக்க போகிறது என்று பல பேரும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு யுத்தம் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. ஏனென்றால் பொதுமக்கள் மீது தாறுமாறான இனப்படுகொலையை இஸ்ரேலிய அரசாங்கம் செய்யும். இதே நேரத்தில் அப்படி எங்கள் பொதுமக்கள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்தினால் நாங்களும் கண்டிப்பாக ரெட் லைனை தாண்டுவோம், பொதுமக்கள் மீது அட்டாக் பண்ணுவோம் என்கிற விதமாக ரெட் லைனை தாண்டுவோம் என்று சொன்ன ஒரு வார்த்தையினூடாக ஆல்ரெடி ஹிஸ்புல்லாக்களுடைய பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ருல்லா எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இப்படியான யுத்தங்கள் எப்படியாவது நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்பட்டு பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டாலே இது அத்தனையும் முடிவுக்கு வந்துவிடும் என்று அத்தனை பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் திரும்ப திரும்ப அதான் சொல்றாங்க, பாலஸ்தீனை கொடுத்துருங்க, நாங்கள் உங்களோட சண்டைக்கு வர மாட்டோம், எங்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் ஹூதிகளும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. இன்றைக்கு இப்படி ஒரு சம்பவமும் நடந்திருக்கிறது என்பது வெளியாகி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் தான் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும். பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும். பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை மறவாமல் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய அரசு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அனைவரும் அமைதியான நாட்டிலே, அமைதியான உலகிலே அமைதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.